எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி உங்களை பத்திரப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு, நம்மை பலப்படுத்தும்படிக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் முப்பத்தி மூணு பன்னிரெண்டு சொல்லுகிறது, அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார். அவனை எந்நாளும் அவனை காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பாராம். ஏதோ என்றைக்கோ ஒரு நாள் வந்துட்டு போற தெய்வம் அல்ல. உங்களை காப்பாற்றுகிறது மாத்திரமல்ல, உங்களுடைய எல்லைக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும். நீங்க இருக்கிற வீட்டுக்குள்ள கர்த்தர் வாசம் பண்ணணும். நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தருடைய சிங்காசனம் அமைந்திருக்க வேண்டும். சில வீட்டுக்கெல்லாம் நான் போய் பார்த்துருக்கிறேன். என்னன்னா, தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறதை பார்த்திருக்கிறேன். காரணம் என்ன? அந்த வீட்டிற்குள் யாரோ ஜெபிக்கிற ஒருவர் அந்த வீட்டிற்குள் இருந்து கொண்டே இருப்பார்கள். என்னாலும் கர்த்தரை உயர்த்துகிறவர்கள் அந்த வீட்டுக்குள் இருந்து கொண்டே இருப்பார்கள். என்னாலும் கர்த்தருடைய வார்த்தை தொனி ஒலித்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட வீட்டுக்குள்ளாம் பார்க்கும்போது தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அந்த வீட்டில் யாருமே நிற்க கூட முடியாது, அவ்வளவு சின்ன அறையா இருக்கும். ஆனாலும் அந்த இடத்தில் தேவ சமூகமே இறங்கி இருக்கிறதை நான் உணர்ந்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய கரத்தில் கொடுக்க போகிறார். உங்க வீட்டுக்குள்ள தேவையில்லாத அந்தகாரங்கள் வரக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது. நீ எந்த இடத்தில் படுத்திருக்கிறாயோ அந்த இடத்தில் உனக்கு பாதுகாப்பாய் கர்த்தர் தமது மகிமையுள்ள தூதர்களை அனுப்பி அவரே உங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்க வேண்டும். காப்பாற்றுவது மாத்திரமல்ல, போஷித்து காப்பாற்றுவார், பாதுகாத்து காப்பாற்றுவார், உணவு கொடுத்து உடை கொடுத்து காப்பாற்றுவார். அது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி அவர் பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எல்லைக்குள் வாசமாயிருப்பார். நீ இருக்கிற இடத்தில் உன் நிமித்தம் உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் ஆசீர்வாதத்தை பார்ப்பார்கள். உன் நிமித்தம் சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பார். உன் நிமித்தம் சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். அதே ஆண்டவர் இன்றைக்கு அற்புதங்களை செய்ய வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன? சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ரெண்டு சொல்கிறது, கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று நீங்களும் நானும் வாயை திறந்து சொல்ல வேண்டும். உன் வாயை திறந்து கர்த்தரை உயர்த்த பழக வேண்டும். எப்படி உயர்த்த வேண்டுமா? கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர். இன்னைக்கு எத்தனை பேருடைய வாயில கர்த்தரை துதிக்கிற துதி எழும்புது, ஆண்டவரை சபிக்கிற வார்த்தைகள் எத்தனை எழும்புது, எத்தனை நேரம் ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கிறோம், எத்தனை நேரம் ஆண்டவரை பார்த்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறோம். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரை துதிக்கிறாயோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரை மகிமைப்படுத்துகிறாயோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரை மேன்மைப்படுத்துகிறாயோ, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், கர்த்தர் உங்களை வாழ வைப்பார், கர்த்தர் உங்களை கண்மணி போல பாதுகாப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவை, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். அப்பா, அற்புதங்களை செய்கிறவர் நீர் அற்புதங்களை செய்வீராக. உடைய கரத்தை நீட்டி செய்வீராக. ஓ, என் தேவனுடைய வார்த்தையை அனுப்பி செய்வீராக.
இன்றைக்கு வெளிச்சம் இறங்கி வரட்டும். கர்த்தர் தடைகளை நீக்குகிறவர். நீர் எல்லா தடைகளையும் நீக்கி அந்தகாரத்துக்கெல்லாம் விலக்கி பாதுகாத்து கொள்ள சுவாமி. பலத்தின் மீது பலன் அடையட்டும். கர்த்தருடைய கரம் இறங்கி வரட்டும் அப்பா. ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும். கடன் பிரச்சனை எல்லாம் மாறட்டும். அந்தகாரங்கள் விலகட்டும். இந்த வார்த்தையின் சத்தம் கேட்கும் பொழுது பிசாசுகள் எல்லாம் விலகி ஓடுவதாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கிருபை பெருகட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.